அனைவருக்கும் வணக்கங்க. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களாங்க? இன்றைக்கி வந்து ஒரு vlog தாங்க பார்க்க போகிறோம். இந்த வாரம் பூரா நான் செஞ்ச வேலைகளில் அப்படியே வீடியோ எடுத்து உங்கள் கூட பேசிக்கிட்டே இந்த vlog வந்து நம்ம கண்டினியூ பண்ணலாங்க. ப்ளவுஸ் வந்து டெலிவரி இருந்துச்சுங்க. பக்கத்தில் ரோடு வரைக்கும் வர சொன்னாங்க. சரி, அதை போய் டெலிவரி கொடுத்துட்டு வந்துட்டு அப்படியே வந்து சுடிதார் தாங்க கட்டிங் போட்டு ஒருத்தவங்க கொடுத்து என்னை ஸ்டிச் பண்ண சொன்னாங்கன்னு சொன்னீங்க, அதுதான் செக்குடு. இது ஒரு 3 வருஷத்துக்கு முன்னாடி செம்ம ட்ரெண்டிங்கில் இருந்துச்சு. நல்லா ஃபஃப் கையில் வச்சு அவங்க ஒரு 3 வருஷத்துக்கு முன்னாடி கட் பண்ணது இப்போ அவங்க சைஸுக்கு பத்தவே இல்லை. இழுத்து பிடிச்சி தைக்கிறதுக்குள்ளே எனக்கு ஒரு வழியே ஆகிப்போச்சு. சரிங்க, அப்படியே வாங்க உங்கள் கூட கொஞ்சம் பேசலாம். நம்ம செய்கிற ஹேண்ட்மேட் ஜுவல்லரிக்கு எப்படி ரேட்டு ஃபிக்ஸ் பண்ணுறதுன்னு பார்க்கலாங்க. இப்போ வந்து ஹோல்சேல் ரேட்டுக்கு மெட்டீரியல் வாங்கியிருந்தோம்னா நமக்கு பெனிஃபிட் கிடைக்குங்க. ரீட்டெயில் ரேட்டுக்கு இப்போ நான் வீட்டிலேருந்து தான் செய்கிறேன், கொஞ்சமாக செய்கிறேன், பக்கத்து கடையில் போய் வாங்கிட்டு வரும்போது அவங்க ஹோல்சேல் ரேட்டுக்கு வாங்கிட்டு வந்து நமக்கு ரீட்டெயில் கொடுக்கும் போது அதுக்கான ஒரு ரேட்டும், இப்போ நம்ம மதுரையில் போய் டைரெக்டாக ஹோல்சேல் ரேட்டுக்கு வாங்கிட்டு வரோம்னா அதுக்கு ஒரு ரேட்டும் ஃபிக்ஸ் பண்ணிக்கலாங்க. வீட்டில் வச்சு கொஞ்சமாக செய்கிறவங்க வந்து இப்போ தான் கொஞ்சமாக பண்ணிகிட்ருக்கேன் சிஸ்டர் அப்படிங்கிற மாதிரி நம்ம சொல்லி பேசி விற்றுக்கலாங்க. ஹோல்சேல் ரேட்டில் வாங்கும்போது நம்ம 10-5 கம்மியாகவே கொடுத்துக்கலாம். அதில் ஒரு பெனிஃபிட் இருக்கும். இப்போ வந்துங்க ஒரு சென்ட்ரி கிளிப்பு நம்ம ஊர் ஃபேன்சி கடையில் 15 ரூபாய்னா அங்கே வந்து ஒரு 8 ரூபா மேக்ஸிமம் 10 ரூபாய்க்கு அந்த அளவுக்கு கம்மியாக வாங்கிக்கலாங்க. ஒரு எக்ஸாம்பிளுக்கு தான் சொல்கிறேன், இது எக்ஸாக்ட் ரேட்டு கிடையாதுங்க. மதுரையிலே ஹோல்சேல் கடையில் கடைக்கு கடைக்கு வந்து ரேட்டு வந்து டிஃபர் ஆகுங்க. நல்லா பெரிய ஹோல்சேல் கடைக்காக போயிட்டோம்னா நல்லா விலையை குறைச்சே வாங்கிக்கலாங்க. இப்போ பக்கத்து கடையில் போய் வாங்குறோம்னா 15 ரூபா சொல்லுவாங்கங்க. அதை வாங்கிட்டு வந்து அதற்கான மெட்டீரியலு, நம்ம அது செய்கிறதுக்கான டைமு, நம்ம ஏரியா பொறுத்து எல்லாமே சேர்ந்து தாங்க நம்ம செய்கிற ஹேண்ட்மேட் ஜுவல்லரிக்கு வந்து ரேட்டு வந்து ஃபிக்ஸ் ஆகும். நிறையா பேர் கேட்டதுக்கு நான் கமெண்ட்லேயே சொல்லியிருக்கேங்க. நான் வாங்கின ஹோல்சேல் மெட்டீரியலுக்கான ரேட்டு தாங்க. நீங்கள் அதிலிருந்து ஒரு 5-10 கூட எக்ஸ்ட்ரா வச்சு கூட விற்றுக்கலாம். ஏன்னா அந்த அளவுக்கு ஒர்த்து தாங்க. என்ன நான் வந்து வெளிப்படையாக வெளியில் வச்சு விற்கிறேன், அது செஞ்சு நிறைய பேர் கண்ணாடி பெட்டியில் வச்சு விற்கவும் அதுக்கான மதிப்பே வேறு மாதிரி தாங்க. நீங்கள் வந்து அந்த பொருளை எப்படி நம்ம அழகாக வடிவமைச்சு எப்படி கொடுக்குறோங்கிறத பொறுத்து நம்ம ரேட்டு வந்து கொஞ்சம் கூட குறைய ஃபிக்ஸ் பண்ணிக்கலாங்க. அதை பற்றி ஒன்றும் பிரச்சனை இல்லை. நிறையா பேர் வீடியோ பார்த்துட்டு நாங்கள் எல்லாம் செஞ்சோன்னு சொன்னாங்கங்க. அதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. செஞ்சு வச்ச வளையெல்லாம் இப்போதைக்கு ஸ்டோன் ஒட்டலைங்க. ஏன்னா இன்னும் 1 மந்த் இருக்குது. இப்போயே ஒட்டிட்டோம்னா அது அங்கே லைட்டாக இதாகிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்கும். அதனால் வந்து தூக்குவாளியில் வந்து முறுக்கு எடுக்கிற மாதிரி இந்த வளையல் அடுக்கிட்டு இருக்கேன் நான். சுற்றி எல்லாமே போட்டு வச்சுருவேங்க. அதுக்கப்புறம் ஸ்டோன் ஒட்டிக்கலாம் அப்படிங்கிறனால. போன வீடியோவுக்கு மொதல் வீடியோவில் வந்து என்னோடய சைல்ட்ஹுட்லேருந்து இப்போ 10 இயராக நான் பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்கிற வரைக்கும் எல்லாமே டீட்டெயிலாக போட்டேங்க. தம்பி பிறந்ததுக்கப்புறம் இப்போ வரைக்கும் 10 இயர்ஸாக இந்த வருஷம் வருஷம் இந்த பேங்கிள் மட்டும் இல்லாமல் எடப்பட்ட நாளில் வந்துங்க திண்டுக்கல் போயிட்டு சுங்குடி சேலை எடுத்துகிட்டு வந்து சேல்ஸ் பண்ணுறது. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஆன்லைனில் தாங்க என்னோடய கிளாத்திங் பிஸ்னஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணேன். இப்போ ஆன்லைனில் நம்ம ஒரு குரூப்பில் சேர்ந்து இது பண்ணிட்டோம்னா அவங்க வந்து எல்லா குரூப்லேயும் நம்ம நம்பரை கொடுத்துருவாங்க. நிறையா குரூப்பு வரும். சுடிதாருக்கு ஒன்று, பேங்க் அதுக்கு தனித்தனியாக ஒரு குரூப்பு வருங்க. அதில் பூரா ஸ்டேட்டஸ் வச்சு அதில் கேட்குறவங்களுக்கு நான் ஒரு 50 ரூபா எக்ஸ்ட்ரா வச்சு விற்பேங்க. வாங்கிட்டு போகிறவங்க அந்த டீவுக்கு தான் தருவாங்க. அமௌண்ட்டே 3 தடவை தருவாங்க. எனக்கு 50 ரூபா வர்றது 100 ரூபா வர்றது கடைசியில் 3வது டீவுக்கு அதை கொடுக்கவும் மாட்டாங்க. அப்படியெல்லாம் வந்து நடந்திருக்குங்க பிஸ்னஸில். ஊறுகாய் விற்றுருக்கேன், நெய் விற்றுருக்கேன். வாங்கிட்டு கடைசியில் ஊறுகாய் சரியில்லைன்றுவாங்க. ஏகப்பட்ட மைனஸ்ங்க, கொஞ்சம் நெஞ்சம்லாம் கிடையாது. இதெல்லாம் வந்து எங்கள் வீட்டுக்காரர் சொல்லிட்டாரு, ஒரே வேலையை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா நாளைக்கு ஒரு கடை வச்சாலும் இந்த பிஸ்னஸ் இல்லாட்டி இந்த பிஸ்னஸை வச்சு ரன் பண்ணிக்கலாம், ஒன்றுமே மட்டும் நம்பிட்டு இருக்கக்கூடாது. ஒரு கடை வச்சா கடை வாடகை, கரண்ட் பில்லு, நம்ம போக்குவரத்து செலவு, ஒரு நாள் கூலி எல்லாமே அடங்கும். அதனால் வந்து 2-3 பண்ணால் மட்டும்தான் இது இல்லாட்டி அது கை கொடுக்குன்னு மனுஷன் உசுப்பேத்தி விட்டாராங்க என்னைய. அந்த நமக்கு தான் சும்மா கிடைச்சாவே ஆடுவோம். இதில் வேறு எக்ஸ்ட்ரா ஒரு பிட்டை போடவுமே நான் வந்து என்னென்ன என்னால் வீட்டில் இருந்துட்டு பண்ண முடியுமோ, ஈரோடு போயிட்டு இந்த கைலி வேட்டி, பனியனு, குழந்தைங்களுக்கு போடுற ட்ராக்கு, ஃபேண்ட்டு, அது ஒரு செட் ஆஃப் நைட்டி. நைட்டி வாங்குறவங்களுக்கு நானே மிஷின் வச்சு அடித்து கொடுத்துருவேனாங்க. அதில் எனக்கு ஒரு 30 ரூபா 40 ரூபா ஒரு நைட்டிக்கு அடிக்கிறதுக்கே தனியாக கிடைக்கும். அது ஒரு பக்கம் போயிட்டு இருந்துச்சாங்க. அதுக்கப்புறம் கோயம்புத்தூரில் 110 ஃபேஷன் ஒரு கடை இருக்குங்க. மேக்ஸிமம் எல்லாத்துக்கும் அந்த கடை தெரியும். ஆன்லைனில் பார்த்து வாங்கினோம்னா அந்த டேமேஜ் பீஸு, பிரிஞ்ச பீஸெல்லாம் போட்டு விட்ருவாங்கங்க. மெனக்கெட்டு 5 மணிக்கு இங்கே பழனியில் பஸ் ஏறி 9 மணிக்கு கோயம்புத்தூர் போய் உக்கடம் போய் அங்கே போயிட்டு பர்ச்சேஸ் எல்லாம் பண்ணிவிட்டு அந்த ரோட்டோரத்தில் பேக் கடை, செப்பல் கடையெல்லாம் போட்டிருப்பாங்க இங்கே. அதுவும் ஒரு பக்கம் வாங்கிட்டு வந்து நான் சேல்ஸ் பண்ணேன். எனக்கு போக்குவரத்துக்கு 200 ரூபாய் கிடைச்சாலும் பரவாயில்ல, யார் என்ன கேட்குறாங்களோ அதெல்லாம் வாங்கிட்டு வந்து கொடுத்து அந்த மாதிரி ஒரு பக்கம் சேல்ஸ் பண்ணிகிட்டு இருந்தேங்க. அதுக்கப்புறம் ஆன்லைனில் போனதெல்லாம் அட்டு ஃப்ளாஃபு. இப்போ ஸ்டேட்டஸ் வைக்கிறேன்னா அந்த ப்ராடக்டை வாங்கித்தாங்க அப்படின்னு சொல்லி நான் வாங்கியும் கொடுத்துருவேங்க. கடைசியில் வந்தால் அதெல்லாம் எனக்கு ஃபுல்லாக நஷ்டம் தான். பொருள் வாங்கினதுக்கப்புறம் கோளாறு சொல்லுவாங்க. அந்த நம்ம பண்ணுற ஆசையை நமக்கு விட்டு போயிடும். சரி டேரெக்டாக கொண்டு போய் நம்ம கொடுத்து சேல்ஸ் பண்ணான்னா அதுவும் டீவுக்காங்க இழுக்கடிச்சு கொடுப்பாங்க. நம்மளே வந்து இப்போ ஒரு நைட்டி 150 ரூபாய்க்கு எடுக்கிறோம்னா ஒரு 50 ரூபா வச்சு 200 ரூபாய்க்கு விற்கலாங்க. அதுக்கும் மேலே விற்க முடியாது. எனக்கு என்ன ஒரு பெனிஃபிட்னா தையல் மிஷின் நான் வீட்டில் வச்சுருக்கனால அடித்து கொடுத்தனால அதில் ஒரு இன்கம் எனக்கு வந்துச்சுங்க. அதுக்கப்புறம் இந்த டைலரிங்கை கற்றுக்கிட்டேன். இந்த 10 வருஷம் இந்த இடைப்பட்ட காலத்தில் என்னென்னமோ பண்ணி ஒரு வாடகை வீட்டில் இருந்து பக்கத்தில் ஹோட்டல் கடை இருந்து புகை மூட்டை வந்து அட்டைப்பெட்டியில் எடுத்து வச்சு அதை எலி போய் குடும்பம் நடத்தி குட்டி போட்டு அதையெல்லாம் டேமேஜ் பண்ணி எல்லாமே நஷ்டத்துக்கு மட்டும்தாங்க போச்சு. மற்றபடி ஆனால் வந்து இப்போல்லாம் வந்து வீட்டில் ஒரு ஸ்டிச்சிங்கும் பண்ணிகிட்ருக்கேன், ப்ளவுஸ்க்கு டிசைனும் பண்ணிகிட்ருக்கேன், பேங்கிள்ஸும் சுற்றிட்டு இருக்கேன், ஹேர் பேண்டு இதெல்லாம் வந்து அந்த ஏறி வந்த படிக்கட்டின் தடந்தாங்க இது எல்லாமே. என்னடா ஹஸ்பண்ட் வந்து இப்படி பண்ணிகிட்டு இருக்காருன்னு பார்க்குறீங்களாங்க? டிவியில் வந்து மோகன் அவங்க படம் போட்டிருந்தாங்க. நான் பாடும் மௌன ராகம் கேட்கவில்லையா, என் காதல் தேவி என்னை பார்க்கவில்லையா. கண்டிப்பாக உச்சரிப்பு சரியாக வந்திருக்காது. அந்த பாட்டுக்கு தான் அவங்க ஆக்ஷன் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அவர் ஈவினிங் டைம் ஹாப்பி ஆக்குற மூடு வந்து கிச்சனில் விட்டுருவேங்க. இது மாதிரி சாங்ஸை வச்சா மனுஷன் சிட்டாட்ட வேலை செய்வார். நான் என்னோடய வேலையை சைடில் நான் பார்த்துருவேங்க. இது வந்து 2க்கு 8 சைஸு பேங்கிள்ங்க. அப்போது ரொம்ப பெருசு. என்னோடய கை லென்த்துக்கு மேலே நூல் எடுக்கணும். ஃபுல்லாக எடுத்து வச்சுட்டு பாதி சுற்றிட்டு மறுபடியும் எடுத்து வச்சுட்டு பாதி சுற்றிட்டு கம்ப்ளீட் பண்ணுறதுக்கே கிட்டத்தட்ட 3 நாள் ஆகிப்போச்சு. இடையில வந்து வீட்டு வேலை, வெளியில் போகிற வேலை, அந்த வேலையெல்லாம் பார்த்துட்டு பண்ணதாங்க. ஏன்னா இது கொஞ்சம் பண்ணிவிட்டு அப்புறம் எந்திரிச்சு போய் வீட்டு வேலையை பார்க்குறது, அப்புறம் தம்பியை கூப்பிட போகிறது, அங்கே போனால் வெளியில் அந்த வேலை, பழனியில் எல்லா வேலையும் பார்த்துட்டு வந்துடுவேன். ஒரு வழியாக செஞ்சு முடிக்கிறதுக்குள்ளே எனக்கு பெரும்பாடாக ஆகிப்போச்சு. இப்போ ஃபைனலாக 2 வளையல் வந்துருச்சு. அப்பா சாமி முடிஞ்சிச்சுடா அப்படிங்கிற மாதிரி பெருமூச்சே விட்டேன். அப்படியே மூச்சு குத்தாட்டு முன்னாடி பின்னாடி எல்லா பக்கம் பிடிச்சிக்கிச்சு. இந்த பேங்கிள் வந்து நமக்கு ஃபுல்லாக கை கால் எல்லாமே டயர்டாயிருங்க. ரைட்டு ஹேண்ட்லேயே சுற்றுறனால கையெல்லாம் வந்து அப்படியே லைட்டாக கண்ணி போன மாதிரி போயிடும். எனக்கு முடிஞ்ச உடனே அப்பா டீ குடிக்கணும் அப்படிங்கிற மாதிரி டீயும் வீட்டில் 2 ரஸ்க் இருந்துச்சு. உட்காந்து ரிலாக்ஸாக குடித்ததுக்கப்புறம் தான் பெருமூச்சே நான் விட்டேன். அப்புறம் வந்து செஞ்சு முடிச்சுட்டு அந்த பேங்கில் எல்லாம் அடுக்கி வச்சு பார்க்கும்போது அவ்வளோ அழகாக ரொம்பவே சூப்பராக இருந்துச்சுங்க. இருக்கே இருக்கே இன்னும் உனக்கு வேலை முடியல அப்படிங்கிற மாதிரி இந்த வேலை முடிஞ்ச உடனே ப்ளவுஸுங்க வந்து இப்படினால மாற்றி மாற்றி செய்யும் போது எனக்கு வந்து உடம்புல வந்து கொஞ்சம் டயர்ட்னஸ் இல்லாமல் இருக்குங்க. இல்லாட்டி உட்காந்தே செய்யும் போது பயங்கர டயர்டாகிடுறேன். கையை கால் எல்லாம் பயங்கரமாக வலி எடுத்துக்கிச்சு. ஒரு சிஸ்டர் அவங்க ஸ்டிச் பண்ண ப்ளவுஸ் தான், பஃப் கையெல்லாம் வச்சு ஸ்டிச் பண்ணியிருந்தாங்க. எனக்கு வந்து லைட்டாக சிம்பிளாக ஒரு டிசைன் மட்டும் வச்சு கொடுத்துருங்க அப்படின்னாங்க. இருக்கவே இருக்குது நம்ம பீட்ஸு கைவசம், அது கடையில் தாங்க வாங்கிட்டு வந்தேன். என்கிட்ட ஸ்டாக் இல்லை, கல்யாணி கவரிங்கில் வாங்கியிருந்தேன். சரி அதை வச்சு சும்மா ஒரு இக்கனா மாதிரி ப்ளவுஸை சுற்றிலும் ஒரு டிசைன் பண்ணி கொடுத்துடலாம். ஏற்கனவே வந்து ரவுண்டு ஷேப்பில் ஒன்று பண்ணி கொடுத்துருக்கேன். பைப்பிங்லாம் வச்சு பண்ணியிருக்காங்கங்க. சும்மா ஒரு டிசைன் வர மாதிரி இருந்தால் போதும் அப்படின்னாங்கங்க. சிம்பிள் தாங்க. நம்ம வந்து ஆரி ஒர்க்லாம் கடையில் கொடுத்து அவ்வளோ ரேட்டுக்கு போகிறதோட ஒரு ஊசி நீடில் இது மாதிரி கொஞ்சம் ஸ்டோன் இருந்தால் போதும். பூ எப்படி கட்டுறோமோ அதே மாதிரி தாங்க இந்த ஊசி நூல் விட்டு விட்டு அந்த ஸ்டோனை கோர்த்து கம்ப்ளீட் பண்ணிடலாம். நல்லா கோல்டு கலரில் எடுத்திருக்கீங்க. கோல்டு கலர்லேயே லைட்டாக காப்பர் கலந்த மாதிரி வாங்கிட்டிங்கன்னா சீக்கிரம் கருக்காது, வெளுத்தும் போகாது. நல்லா தக தகன்னு கோல்டு கலரில் வாங்கிட்டு அது சீக்கிரம் வெளுத்து போயிடும். அந்த மாதிரி சூஸ் பண்ணி வாங்கிட்டிங்கன்னா ரொம்ப நாளைக்கு வருங்க. இதெல்லாம் துவைச்சி எடுக்கவே கூடாது. அப்படியே சோப்பு தூளில் முக்கி அப்படியே அலாசி காய போட்டுறணும். அப்போ தான் வந்து ப்ளவுஸ் டேமேஜ் ஆகாமல் இருக்கும். அவங்க வந்து தண்ணியில் போட்டு யூஸ் பண்ணிட்டு கொடுத்தனால கொஞ்சம் கசகசன்னு இருந்துச்சு. நான் பீட்ஸ் எல்லாம் வச்சதுக்கப்புறம் அயன் பண்ணி நீட்டாக தாங்க கொடுத்தேன். அதுக்கப்புறம் ப்ளவுஸ் பார்க்கவும் ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. நல்லா அடியில் விட்டு எடுத்துக்கிட்டேங்க. இப்போ வந்து அந்த ஊசியில் வந்து அந்த ஓட்டை வழியாக கோர்த்து எடுத்து மறுபடியும் அதே சைடு உள்ளே இறக்கி மறுபடியும் வெளியே எடுத்து இந்த சைடு ஒன்றுங்க. இதே மாதிரி ப்ராசஸ் தான் இது எல்லாமே வைக்கிறதுக்கு. மேலே ஒரு பீட்ஸ் வச்சு அது வந்து க்ரிப்பாக இருக்கிறதுக்கு 2 டைம் வந்து ஊசி நூலில் விட்டு கோர்த்து எடுத்து ஃபினிஷ் பண்ணிட்டேங்க. கேப்பு விடாமல் செஞ்சால் ஒரு 3/4 மணி நேரம் 1/2 அன் ஹவரில் அதை செஞ்சிடலாம். நான் கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுத்து ரெஸ்ட் எடுத்து இது பண்ணவும் எனக்கு ஒரு 2 மணி நேரம் கிட்ட வந்துச்சுங்க. பீட்ஸ் வந்து ஒரு 20 ரூபாய்க்கு வாங்கினேன்.
120 ரூபா, 100 ரூபாய்க்குள்ளே இதோட ரேட்டு வந்து நான் வாங்கிக்குவேங்க. ஏன்னா இப்போ நம்ம வீட்டில் இருந்து தானேங்க பண்ணுறோம். அப்போதிங்கள கொஞ்சம் ரேட்டு வந்து அனுசரித்து வாங்குறதுல தப்பு கிடையாது. நம்ம ஒரு கடை வச்சு பண்ணும் போது தான் அதுக்கான கரண்ட் பில்லு, போக்குவரத்து செலவு, அது இதுன்னு ஏகப்பட்டது இருக்குங்க. நம்ம இடத்துக்கு தகுந்த மாதிரி நம்மளோட உழைப்புக்கு தகுந்த ரேட்டை வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கலாங்க. இது வந்து ரொம்ப கஷ்டம்லாம் இல்லைங்க. இப்போ ஒரு மெட்டீரியல் வாங்குறோம்னா அதிலிருந்து நம்மளோட உழைப்பு கூலி அது மாதிரி போட்டு ஃபிக்ஸ் பண்ணிக்கலாங்க. இப்போ கம்ப்ளீட்டாக நான் அந்த விட்டு எடுத்து அந்த இக்கனா சேஃபில் அழகாக ஒரு கோல்டு கலர் ஒரு டிசைன் வந்துருச்சு. சிம்பிளாக தாங்க இருந்துச்சு, ஆனால் ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. ப்ளெயினாக போகிறதுக்கு இது மாதிரி ஒரு ஸ்டோன் வச்சு போட்டால் ரொம்பவே நல்லாயிருக்கும். நெக்ஸ்ட்டு வந்து நம்ம பேங்கிள்ஸ் ப்ரைஸ்ன்ட்டு பெரிய பேங்கிள் சைஸில் பார்க்கலாங்க. இந்த ப்ளவுஸ் அப்படியே கம்ப்ளீட் ஆகி முடிஞ்சிருச்சு. அதை முடிச்சுட்டு அடுத்த வேலைக்கு வளையல் சுற்ற ஆரம்பிச்சிட்டேன். ஓகேங்க, ஏதாச்சும் டவுட் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். எல்லா கமெண்ட்டுக்குமே நான் முடிஞ்ச அளவுக்கு இல்லைங்க, எல்லா கமெண்ட்டுக்குமே நான் ரிப்ளை பண்ணிட்டு தான் வரேன். எனி டவுட் இருந்தால் சொல்லுங்கள். மீதி இருந்த பீட்ஸை வந்து அழகாக க்யூட்டாக ஒரு டப்பாவில் போட்டு எடுத்து வச்சாச்சு. நம்ம தேடுறப்ப கிடைக்காது, எப்படியும் வந்து சரின்ட்டு எடுத்து ஸ்டோர் பண்ணி வச்சுட்டேங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. வீடியோ பொறுமையாக பார்த்த அனைவருக்கும் என் மனமார்ந்த நன்றிகள். தீபாவளி சீசன் ஜுவல்லரி மேக்கிங் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு 5 மாதம் டெய்லர் கடைக்கு வந்து வேலைக்கு போயிட்டு இருந்தேங்க. ஃபீஸ் கணக்கு ரேட்டுக்கு தான் போயிட்டுருந்தேன். ஏன்னா இப்போ வருஷம் வருஷம் தீபாவளிக்கு இது தாங்க பண்ணிகிட்ருக்கேன். வேலைக்கு போயிட்டு இருந்தால் இதில் கவனம் செலுத்த முடியாதுன்ட்டு 2-3 மாதத்துக்கு வந்து நான் லீவு சொல்லிவிட்டு வரலைங்க்கா, நான் தீபாவளி முடிஞ்சு வரேன்னு சொல்லிட்டேங்க. அதனால தான் டெய்லர் கடைக்கு போகலை. இப்போ வீட்டில் இருந்துட்டு மட்டும்தான் ப்ளவுஸ் வேலை, தைக்கிற வேலை, அதுக்கப்புறம் ஜுவல்லரி மேக்கிங் வேலையெல்லாம் பார்த்துட்ருக்கேங்க.